வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த பயிற்சி பெற்று வந்துட்டு இருக்கிற டாக்டரை பாலியல் வல்லுறவு செஞ்சுருக்காங்க. இவங்களுக்கு டாக்டராக இருந்தானா, வக்கீலாக இருந்தானா, என்ஜினியராக இருந்தானா, காட்டில் வேலை செய்கிற பொண்ணாக இருந்தால் என்ன, இவங்களுக்கு அங்கே பொண்ணு இருந்தால் போதும். வழக்கம் போல் வர ரெண்டு கேள்வியும் இந்த கேஸ்லேயும் வந்துருச்சுங்க. கல்லூரி பிரின்சிபல் கேட்டிருக்காராமா, இந்த பொண்ணு ஏன் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு. ஒரு பொண்ணு எங்கே எப்போ எந்த ட்ரெஸ்ஸு போட்டு யார் கூட போகணும் அப்படிங்கிற வரைக்கும் அந்த காலத்தில் மதம் தீர்மானிச்சிட்டு இருந்தது. இந்த காலத்தில் இந்த அறிவியலுமா தீர்மானிக்கணும். ரெண்டாவது விஷயம், பையனோட அம்மா சொல்றாங்க, என் பையன் அந்த தப்பெல்லாம் செஞ்சிருக்க மாட்டான்னு. எல்லா அம்மாக்களுக்கும் தன்னோட பையன் யோகியந்தான். ஏன் தெரியுமா? இந்த அம்மாங்கிற மாதிரியான ஒரு ரோபோட்டை உலகத்துல இருக்க எந்த விஞ்ஞானியாலையுமே படைக்க முடியாது. சுய அறிவும் இருக்கும், சுய சிந்தனையும் இருக்கும். ஆனா ரோபோட், அந்த ரோபோட்டுக்கு இருக்கிற ரொம்ப முக்கியமான வேலை என்னன்னா, தன்னோட பையன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லணும். இந்த சென்ஸ், அவன் எவ்வளவு மோசமானவனா இருந்தாலும் அவனை தண்டிச்சிடாதீங்க, அவன் என் பையன் அப்படின்னு இந்த ரோபோட் சொல்லியே ஆகணும். அப்பதான் இவங்க அம்மா. ஒருவேளை இப்படியெல்லாம் அந்த அம்மா கேட்கல பேசல அப்படின்னா, நீ எல்லாம் ஒரு தாயா அப்படின்னு எங்கிருந்தோ ஒரு குரல் அவங்க காதுக்குள்ள விழுந்துகிட்டே இருக்கும். பொள்ளாச்சி சம்பவத்துல கூட பையனோட அம்மா என்ன சொன்னாங்க? என் பையன் ரொம்ப நல்லவங்க. நாகர்கோயில் விஷயத்திலையும் அந்த பையனோட அம்மா அப்படிதான் சொன்னாங்க. பையனே வந்து ஆமா நான் தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கிட்டா கூட இந்த அம்மாங்கிற ரோபோட் அதை ஒத்துக்க கூடாது. ஏன்னா இந்த அம்மாங்கிற ரோபோட்டோட டிசைன் அப்படி. சரி, அம்மா ரோபோட்டை விட்டுருங்க, அந்த பிரின்சிபல்ங்கிற ரோபோட்டு அந்த வார்த்தையை ஏன் சொல்லணும்? அதாவது அந்த பொண்ணு ஏன் அங்க போச்சு, இந்நேரத்துக்கு உனக்கு என்ன அங்க வேலை அப்படிங்கிற கேள்விய இன்னும் எத்தனை காலங்களுக்கு தான் இந்த ரோபோட்டுகள்லாம் கேட்டுட்டே இருப்பாங்க. ஆணுங்கிற ஒருத்தனுக்கு என்ன உரிமை இருக்குதோ அந்த எல்லா உரிமையும் பெண்ணுக்கும் இருக்குதானே. இப்போ பெண் உரிமை பேசிட்டு நீங்க போனீங்கன்னா இப்படிதான் நடக்கும் அப்படின்னு இந்த சமூகம் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் 3 பெண்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. அதுல ரொம்ப மோசமா பாதிக்கப்பட்ட ஏதாவது ஒரு பெண் இருந்தாங்கன்னா அவங்களோட விஷயம் மட்டும்தான் வெளிச்சத்துக்கு வருது. அப்படி வெளிச்சத்துக்கு வந்தது தான் வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த அந்த பயிற்சி டாக்டரோட இஷ்யூ. நம்ம எப்பவும் சொல்றது தான், இந்த குற்றத்துக்கெல்லாம் காரணம் அந்த ஒரு தனிநபர் அப்படின்னு சொல்றதை நம்ம நிறுத்திடலாம். ஏன்னா எந்த தனிநபரும் ஒரு தத்துவத்தினால ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்காம ஒரு இடத்துல அப்படி நடந்துக்க மாட்டான். தத்துவம்னு சொல்ற எல்லாமே நல்லாதான் இருக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. பெண் ஆணின் போகை பொருள்னு எந்த தத்துவம் சொல்லி கொடுத்துச்சுன்னெல்லாம் தெரியல. அதை யாரு வந்து சொன்னாங்கன்னு இப்ப வரையும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா உலகம் முழுக்க இந்த விஷயத்த எல்லா ஆணும் கொண்டாடி தீர்த்துட்டு இருக்கான். யாருமே உரிமை கூறாத பொருளை யாரு வேணா சொந்தம் கொண்டாடலாம்ல. அப்படி ஒரு பொருளை மாதிரி தான் ஒரு பெண்ணும் இருக்கிற இந்த உலகத்துல. இதுல தத்துவமெல்லாம் வேற சொல்லுவாங்க, ஆத்து தண்ணிய யார் அள்ளி குடிச்சாதான் என்னன்னெல்லாம். இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இந்த விஷயங்களை எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல.
உடனே தண்டனைகள்லாம் கடுமையாக்கணும். இதெல்லாம் கடுமையாக்கினா மட்டும் இந்த குற்றங்களெல்லாம் நின்றும் நினைக்கிறீங்களா நீங்க? நிர்பயா கொலை கேஸ்ல கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் தூக்கு தண்டனை தான் கொடுத்தாங்க. இந்த ஹைதராபாத் டாக்டர் விஷயத்துல என்கவுண்டரே பண்ணாங்க. ஆனா ஹத்தாரஸ் சம்பவத்துல குற்றவாளிகளை காப்பாத்துங்கன்னு அரசாங்கமே போய் நின்னுச்சு. நம்ம ஆசிஃபாவோட வழக்குல தேசிய கொடியை ஏத்திட்டு போய் நின்னாங்க, குற்றவாளிகளை வெளிவிடுங்கன்னு. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு ஆகஸ்ட் 15 எல்லாத்தோட வீட்லயும் தேசிய கொடி ஏத்திருங்க. ஏன்னா இங்க தேசிய கொடி பட்டொலி வீசி பறக்கட்டும், தேசிய கொடி கம்பத்துக்கு கீழே ஒவ்வொரு பெண்ணும் ஆடை இல்லாம அம்மனமா சுத்தணும். அப்ப கூட நம்ம ஆளுங்க அண்ணாந்து பார்த்து தாய்மணி கொடி தாய்மணி கொடி சொல்ல ஜெயந்துன்னு பாட்டு பாடினாலும் பாடுவாங்க. ஏன்னா நமக்கெல்லாம் தேசபக்திங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வருஷமாவதும் தேசிய கொடி ஏத்திட்டு இந்தியர்கள் அனைவரும் என் சகோதர சகோதரிகள்னு உறுதிமொழி ஏற்பீங்கல்ல, அது உண்மையா உங்க வாழ்க்கையில ஃபாலோ பண்ணுங்க. என் இந்திய பிரதமரே, இந்த தடவை உங்களோட சுதந்திர தின உரையில எந்த வெத்து டயலாகுகளும் வேண்டாம், ஒரே ஒரு வார்த்தை, இந்திய பெண்களை பாதுகாப்போன்னு மட்டும் சொல்லுங்க. ஆனா யாருக்கிட்ட இருந்து பாதுகாக்கணுங்கிறது தான் தெரியல. இந்த அம்மாங்கிற ரோபோட் கிட்ட எல்லாம் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கிறேன். உங்க பையன் தப்பு செய்யறான்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்களே கொன்றுங்க, ஒரு தப்பும் கிடையாது. என்ன ஒரு அம்மாவை கொலை பண்ண சொல்றீங்களா? ஒரு கொடூரமான குற்றவாளிக்கு ஆதரவா பேசுறதை விட இந்த கொலை பண்றது தப்பெல்லாம் கிடையாது. ஏன்னா இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தாய்கள் தான் அந்த குழந்தைய வளர்த்திட்டு இருக்காங்க. புள்ளைய எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுக்குற அம்மா பையன் எப்படி நடந்துக்கணுங்கிறத சொல்லி கொடுக்கறதே கிடையாது. இது அந்த அம்மா மேல எந்த தப்பும் இல்லைங்க, ஆண்டவனே அந்த அம்மாக்கு கொடுத்த அருளே அதுதான். உன்னை தாயாக இந்த பூமிக்கு அனுப்புனதன் காரணம் என்ன தெரியுமா? உன் பெண் பிள்ளையை நன்றாக வளர்த்தியெடு, உன் ஆண் பிள்ளைய பத்தி நீ கவலைப்படாத, அவனுக்கான எல்லா ரைட்ஸும் நானே கொடுத்துருக்கேன். திருவிளையாடல்ல ஒரு ஃபேமஸான சீன் வருங்க. நான் எங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். போ, நீங்க சாமி பொண்டாட்டியாவே இருந்தாலும் அப்பா வீட்டுக்கு போறதுக்கு புருஷன்கிட்ட பர்மிஷன் கேட்காம போகப்படாது. அவருக்கு பிடிக்கலனா போ அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஏன்னா இங்க ஆணாகிய சாமி தன் உடல் அமைப்பு கொண்ட எல்லா மனுஷங்களுக்கும் எல்லா உரிமையும் கொடுத்துருக்கு. அந்த பெண்ணாகிய சாமி கூட அடிமை சாமியா தான் கடைசி வரைக்கும் இருக்கணும். அப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு பெண் புத்தி பின் புத்தி என்பதை நான் உணர்ந்து கொண்டேன், மன்னித்து விடுங்கள் அப்படின்னு மன்னிப்பும் கேட்கணும். ஆண் மன்னிச்சிருவாரா? நெவர் கோ அண்ட் டை அப்படின்னு சொல்லிடுவாரு. இந்த மாதிரி கதைகளும் தத்துவங்களும் எல்லா மதங்களும் கொடுத்த இந்த ஃப்ரீடத்தை எப்ப நிறுத்த போறீங்க? பெண் ஆணுக்கானவள் அல்ல, பெண் பெண்ணுக்கானவள். இதெல்லாம் நம்ம எப்ப அந்த ஆணுக்கு சொல்லி கொடுக்க போறோம்? நம்ம ஆளுங்க கவிதையெல்லாம் எழுதுவாங்க, கர்ப்பவாசம் கண்டுவிட்டால் யானை இணை சேராதாமா. புறா வந்து தன்னோட ஜோடி புறாவோட தான் இருக்கும், பிரிஞ்சிருச்சுன்னா ரெண்டும் செத்து போயிடுமாமா. இப்படிப்பட்ட விஷயங்களையெல்லாம் கவிதையா சொல்லி கைத்தட்டல் வாங்கி போயிடுவாங்க நம்ம கவிஞர்கள். எந்த கவிஞனாவதும் ஒரு ஆண் செஞ்ச தவற இதை விட கொடூரமா ஏதாவது கவிதையில வடிச்சிருக்கானான்னு கேட்டா இல்லை. இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க, பசும்பாலை மனுஷ சாப்பிடுவான், எந்த தாயாவதும் ஏதாவது விலங்குகளுக்கு பால் கொடுத்ததுண்டா அப்படின்னு கேட்பாங்க. ஒருவேளை ஆணுக்கு பால் சுரந்தா அவன் கொடுப்பானோ என்னமோ, அப்படி கொடுக்கறவன் தான் ஆண் அப்படின்னா அப்புறம் ஏன் பெண்களை இப்படி ட்ரீட் பண்றீங்க? இங்க இயேசு கூட ஆணுக்கு ஒரு தண்டனை பெண்ணுக்கு ரெண்டு தண்டனையும் தான் கொடுத்துருக்காரு. ஆனா குற்றம் ஒண்ணுதான், ஆப்பிள சாப்பிட்றது தான் தப்பு. ஆதாம் ஆப்பிள் சாப்பிட்டானா நீ செத்து போயிடு, ஏவாள் ஆப்பிள் சாப்பிட்டாலும் நீ செத்து போயிரு, ஆனாலும் பிரசவ வலிங்கிற கூடுதலான தண்டனையும் உனக்கு கொடுக்கப்படும். இப்போ இந்த விஷயத்த யாரை போய் அந்த கடவுள்கிட்ட சொன்னது ரெண்டு தண்டனை கொடுங்கன்னு? கடவுள் ஆணா இருக்கிறனால பெண்ணுக்கு ரெண்டு தண்டனை கொடுத்தே தீரும். உடனே யாராவது வந்து அந்த கடவுள் ஆண் அப்படின்னு உன்ட்ட யார் சொன்னா அப்படின்லாம் வந்து கேட்காதீங்க. ஏன்னா கடவுள் தன்னோட சாயெல்லாம் ஆதாம படைச்சிருக்காரு. இது இஸ்லாம் மதத்துக்கும் பொருந்துங்க, இதே கதை தான் அங்கேயும். ஆனா என்ன சொல்லுவாங்க, லட்சம் நபிகள் இருந்தாங்க, ஆனா ஒரு குட்டி பொண்ணு ரொம்ப அழகா கவிதையா கேட்டுச்சு, லட்சம் நபிகளில் ஏன் இல்லை வாப்பா ஒரு பெண் நபின்னு. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. ஏன்னா இந்த சமூகத்துல பெண் என்பவள் ஆணுக்காக படைக்கப்பட்ட பண்டம் அப்படின்னு நான் சொன்னேன்னா அது தப்பு. எனக்கு தெரிஞ்சு கிமுக்களில் குடும்பத்துக்கு பெண் தான் தலைவி. குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சமூகத்திலிருந்து எல்லாத்துக்குமே பெண் தான் தலைவியா இருந்தா. அன்னைக்கு ஆணனுடைய வேலை சிங்கம் மாதிரி இருக்கிறது மட்டும்தான். பெண் தான் எல்லா டிசிஷனும் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஆண்கள் அதை பெண்கள் கிட்ட இருந்து தட்டி பறிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கடவுள் இல்ல, பின்னாடி வந்த ஆண்கள் கடவுளை உருவாக்குறாங்க. அவ்வளவுதாங்க. சாமியே சொல்லிருச்சு, பொம்பளை பிள்ளைய நீ என்ன வேணா பண்ணிக்கன்னு. சாமி சும்மா சொன்னா பத்தாதுல்ல, அம்மா வடிவுல வந்து இன்னொரு ஆஃபரையும் சேர்த்து கொடுக்கும். ஐயோ என் பையன் தப்பு பண்ண மாட்டாங்க, எல்லாரும் சேர்ந்து என் பையனை ஒத்துக்க வச்சுட்டீங்க. ஏமா அவனே ஒத்துக்கிட்டான், உங்களுக்கு என்ன பிரச்சனை? முதல்ல நீங்க அந்த ரோபோட் வாழ்க்கையில இருந்து வெளியே வாங்க. அம்மா என்பவள் புனிதமல்ல, அம்மா ஒரு பெண் அப்படிங்கறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. தாய்மைங்கிறது நமக்கு கொடுத்த சாபந்தா, வரமெல்லாம் கிடையாது. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஒரு ஆண் தப்பு செய்யறானா அது ஒரு பெண் தட்டி கேட்டே ஆகணும். அது அம்மாவா இருந்தா கூடுதல் சிறப்பு. அதை விட்டுட்டு பையனுக்காக போய் சப்ப கட்டு கட்டுறதெல்லாம் இன்னையோட நிறுத்திக்கோங்க. முதல்ல வீட்டுல இருந்து பையனை ஒழுக்கமா வளர்த்தி பழகுங்க. இங்க பெண் ஒழுக்கம் கெட்டு போறதில்ல, பெண்களோட ஒழுக்கத்தை கெடுக்கிறதே ஆண்கள் தான். அப்புறம் பெண்கள் கிட்ட சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இது வெறும் உடம்புங்க, இதுல பெரிய புனித புண்ணாக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஈவிரக்கமே இல்லாம உங்களை துன்புறுத்த வரவனை கொன்றுங்க, பிரச்சனை முடிஞ்சு போச்சு. பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் தன்னோட சொந்த பாதுகாப்புக்கு வெப்பன் வச்சுக்கலாமாமா. இனி பெண்கள் நீங்களும் வெப்பனை வச்சுக்கோங்க, கையில் இல்லை மனசுல. ஆண் ஒன்றும் நம்மளை விட பெரிய வலுவானவனெல்லாம் கிடையாது, அவன் வலுவானவன்னு நம்ப வைக்கப்பட்டிருக்கான். நம்ம ஊர்ல எல்லாம் அடிக்கடி சொல்லுவோம்லங்க, அவங்கெல்லாம் பிறவிலேயே புத்திசாலின்னு, அந்த மாதிரி தான் இதுவும். EWS ரிசர்வேஷன்ல கட் ஆஃப் மார்க்கு இருக்கிறதுலே இவங்களுக்கு தான் ரொம்ப கம்மி. அதே மாதிரி தான் பெண்ணும். இங்க பெண்களை நம்ப வைக்கப்பட்டிருக்கு, ஆண் உன்னை விட வலுவானவன் அப்படின்னு. பெண் என்னைக்குமே ஆணுக்கு எதிரியும் இல்லை, ஆண் என்னைக்குமே பெண்ணுக்கும் எதிரி இல்லை. எங்கேயோ ஏதோ ஒரு ஆண் தப்பு செய்யறாங்கிறதுக்கு வேண்டி எல்லா ஆண்களையும் இப்படி சொல்லாமா, தப்பில்லையான்னு அடிக்கடி எல்லாரும் கேட்பீங்க. ஒரு மணி நேரத்துக்கு 3 ஆண் தப்பு செய்யறாங்க, என்ன பண்ணலாம் நீங்க சொல்லுங்க. நான் வெறும் குற்றச்சாட்டை மட்டும் சொல்லலை, இந்த நிலை மாறணும்னா அடிப்படை கல்வி கண்டிப்பா தேவை. அறிவியல் கல்வியை பத்தி பேசிட்டு இருக்கேங்க, அடிப்படை கல்வின்னதும் மத கல்வின்னு நினைச்சுக்காதீங்க. இவ்வளோ நாளா இந்த மத கல்வி தான் ஆணுக்கு பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்கு, பெண் உனக்காக படைக்கப்பட்டவள்னு. உண்மையாவே ஆதாமின் விலா எலும்பை எடுத்து உருவாக்கப்பட்டவளா ஏவாள்? அப்படித்தானே இப்ப வரைக்கும் நம்ம எல்லாருமே நம்பிட்டு இருக்கோம். இன்னொரு தடவை விலா எலும்ப கடவுள் எடுக்க வேண்டாம், நம்ம எடுப்போம். ஒருவேளை ஆப்போசிட்ல கடவுளே வந்தா கூட அவரு விலா எலும்பையும் சேர்த்து எடுப்போம். உடனே உனக்கு என்ன அவ்வளவு திமிரா அப்படின்னு கேட்பீங்க. பயிற்சி டாக்டரோட கண்ணுல, காதுல, மூக்குல, பிறப்புறுப்பு வரைக்கும் ரத்தம் வந்திருக்கு. நான் சொன்னது தப்பு இல்லைல்ல? கடவுளே வந்தாலும் இனி விலா எலும்பையும் எடுப்போம். நன்றி, வணக்கம்.